Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம்.
ஒரு ஒரு நாளும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், நம்ம S P P சில்கில் டென் டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபரில் இருக்கு, மென், விமன், கிட்ஸ் எல்லாத்துக்குமே.
நம்ம எஸ்பிபியோட ஆடி ஆஃபரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுலாம் ஃபேன்சி சாரீஸுங்க. ஃபர்ஸ்ட் இந்த அழகான சாக்லேட் கலரில் அழகாக ரோசஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு silk border, double side border கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷனுங்க. வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடு. அதே மாதிரி இன்னொரு கலர் பாருங்கள். அது வந்து முன்னாடி காட்டினது நல்ல ஒரு ஆனியன் ஸ்கின் கலர் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடில் உங்களுக்கு ரோசஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸுங்க. ஸோ தாராளமாக ஒரு பார்ட்டி கூட நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். இது எல்லாமே ஒரு கலம்காரி பிரிண்ட் போட்ட மாதிரி ஒரு கொடி பேட்டர்ன் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது சாரீ எல்லாமே. இந்த தடவை வந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸ். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது பாருங்க, இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க ஃபுல்லாக அழகாக பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு நேச்சரை டினோட் பண்ணுற மாதிரி அழகழகான சாரீஸ் இருக்குது. அடுத்தது டிஷ்யூ சாரீ பாருங்க, நல்ல கிரேல உங்களுக்கு அழகாக உங்களுக்கு கோல்டனில் சரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோசஸ். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைன் செவன்ட்டி டூ எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் ரேஞ்ச் உள்ளாரதாங்க இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான் நான் வந்து part one part two video அந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய புதுசு புதுசாக இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ட்ரெண்டியாக பார்த்துட்ருக்கோம். அடுத்தது இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்களேன். நிறைய சா வெரைட்டி சாரீஸ். ஆக்சுவலாக இது எல்லாமே வெரைட்டி சாரீஸ் தான். இதில் சாஃப்ட் காட்டன் இருக்கும், சந்தேரி சில்க்கு, டசரு, இந்த மாதிரி மிக்ஸ்டு வெரைட்டியாக இருக்கும். நான் வந்து அப்படியே ரேண்டமாக பிக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. பட் ரொம்ப budget friendly, five forty rupees மட்டும் தான். பேபி பிங்க்ல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் ஜரி த்ரெட் வந்து உங்களுக்கு வீவ் ஆயிருக்கும். அண்ட் ஃபுல்லாகவே ரோசஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் இந்த சாரீ வந்து நான் வந்து சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலி நான் வந்து அம்மாவுக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் லாஸ்ட் நான் இது இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேற ஒன்று வாங்கிட்டேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக சாஃப்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் சூஸ் பண்ணேன். அடுத்து ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ வெறும் முந்நூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தாங்க. த்ரீ த்ரீ not two ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். ஸோ வேர் பண்ண எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். முக்கியமாக பெரியவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ரைப்டு சாரீ. ஸோ வேர் பண்ணாலும் சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிரே வித் பிங்க், அழகான ஒரு சில்வர் ஜரி போட்ட மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் அழகாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இது பார்த்தீங்கன்னாலும் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஃபோர் நைன்ட்டி ஒன் இதோட ப்ரைஸ். கிரேல உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்ஸ், ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. ஃபுல்லாக கலர் கலராக ஃப்ளாரல் ஒர்க்ஸ் அண்ட் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கல, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க, அட்டகாசமாக இருக்குது. இது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான். லைட்டாக ஒரு ஜரி வீவிங்கோட இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன், நிறைய கலர்ஸ் வந்திருக்கு முக்கியமாக. ஸோ அதே மாதிரி பாருங்கள், இது வந்து ஒரு sandal shade four ninety five. முன்னாடி நம்ம பார்த்தோம்ல கிரே சாரி, அதே மாதிரி தான். பட் இது கலர் மட்டும் வேறு. பட் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பல்லு. இதுதான் பல்லுவாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்டர் கலரில் ஒரு க்ரீன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மெஹந்தி க்ரீன் மாதிரி அந்த மாதிரி தான் வரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாரீங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் காஃபி ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கோல்டன் ஃபாயில் ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. டபுள் சைட் பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். இந்த சாரீ வந்து எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் அந்த கலர் நல்லா இருந்துச்சு. காஃபி ப்ரௌன் கலர் அழகாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக கவருக்குள்ளே பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். பட் கொஞ்சம் வெயிட்டாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபைவ் ஃபார்ட்டிக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆஷ் கலர் சாரீ. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகழகான ரோசஸ் போட்ட மாதிரி கோல்டு கோல்டன் கலர் பார்டர் வச்ச மாதிரி. இது கொஞ்சம் பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிகண்ட்டான சாரீ. இதெல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஒன் மட்டும்தான். அழகான ப்ளூ வித் உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலர் பார்டர் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. ஒரு சாஃப்ட் காட்டன்ல உங்களுக்கு அழகாக ஜரி வீவிங் அண்ட் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டது உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ. அழகான ஒரு பேபி பிங்க்ல dark pink floral work and silver border. நார்மலாகவே எனக்கு சில்வர் பார்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வெறும் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ அழகாக இருக்குங்க. இதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க் வரும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு வேர் பண்ணலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ தான். அடுத்தது இந்த சாரீ பாருங்க, இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறையா கலர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஃபைவ் ஃபார்ட்டிக்கு double side border and body ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்ன். அண்ட் இங்கே பாருங்களேன் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. குட்டி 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 ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி பிங்க் கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ, அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாரீங்க. இது வந்து நம்ம அப்பவே பார்த்தோம் இல்லையா, வேறு வேறு கலர்ஸில் பார்த்தோம். இது ஒரு கலர், இது peach with blue colour. And next இந்த கலர், இது வந்து பீச் ஆஷ் வித் பீச் கலருங்க. இதுவுமே அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நான் காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது இந்த சாரீங்க, சான்ஸே இல்லைங்க. இந்த சாரீ எப்படி இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு நிஜமாக ஆச்சரியமாக இருந்தது. டூ சிக்ஸ்டி எயிட்டுக்கு எப்படி தானோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரி. ரொம்ப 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 லைட் வெயிட் அண்ட் கலம்காரி பேட்டர்னில் பார்டர் போட்டிருக்காங்க. அண்ட் அண்ட் உங்களுக்கு அழகான ஜரி ஒர்க் கீழேயும் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் பல்லு எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்க்க ஒரு ரிச்சான ஒரு சாரியாக தோணுச்சு எனக்கு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ப்ளவுஸ் நல்லா அழகான க்ரீனில் குட்டி குட்டி ஃப்ளாரல் ஒர்க்கில் அழகான குட்டி பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. கலர் காம்பினேஷனை நீங்கள் பாருங்களேன், நல்லா ப்ரௌன் வித் உங்களுக்கு அழகான க்ரீன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த நான் காட்டின சாரியில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்கு ஒரு கலர் தான் எடுத்து காமிச்சிருக்கேன்.
அடுத்தது இந்த கலரும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இது வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி டூ வரும். நல்லா ரிச்சாவே இருந்தது ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம எஸ்பிபியில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபைவ் not one rupees மட்டும் தான். ஒரு கிரேப் சில்கில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பார்டர் வச்சு டிஃப்ரெண்ட்டான மெஹந்தி க்ரீனில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க இந்த சாரீலாம். ஸோ இதான் ப்ளவுஸாகவும் வரும். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.